கேழ்வரகு மாவு எப்படி கொழுக்கட்டை செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப ஹெல்த்தி கூட, சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை மாதிரி அது மேலே இருக்க அந்த சீவிடுங்க. சீவிட்டு இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு சுற்று விட்டிங்கன்னா இதை மாதிரி அரைஞ்சிரும். பாருங்கள், பூ மாதிரி இருக்குது, பார்க்கவும் வெள்ளையாக அழகாக இருக்குது. இதை மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு கேழ்வரகு மாவு, சர்க்கரை, ஏலக்காய் ரெண்டு கப்பு சர்க்கரை, பச்சரிசி மாவு, கேழ்வரகு மாவு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இதை மாதிரி பச்சரிசி ஊற வச்சு எடுத்து இதை மாதிரி வெடிக்கட்டி வச்சுக்கணும். வெடிக்கட்டிட்டு இதை வந்து நம்ம ஜாரில் போட்டு நல்லா மழ மழன்னு அரைச்சிக்கலாம் மாவை. இதை மாதிரி அரைச்சிக்கணும். ஈரமாக ஈரமாக இருக்கும் இந்த மாவு. இப்போ இந்த மாவு கூட இப்போ கேழ்வரகு மாவு எடுத்து அந்த பச்சரிசி மாவு கூட சேர்த்துடணும். இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு ஒரு சுற்று விட்டுறணும். இப்போ இந்த மாவை எப்படி அவிக்கணும்னு காமிக்கிறேன். இதே பச்சரிசி மாவும் கேழ்வரகு மாவும் ஈரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி போட்டு பிசைஞ்சிக்கணும். அதை நான் வீட்லேயே அரைச்சதுனால அந்த மாவு கூட சேர்ந்து ஈரமாயிடுச்சு. இப்போ ஈஸியாக அவிச்சிடலாம். போட்டு ஏற்கனவே அவிக்கிற வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை மாதிரி அவிச்சிடணும் மாவை. அவ்வளோதான், வெந்துருச்சு மாவு. இப்போ இது சூடாக இருக்கும், ஒரு கரண்டி வச்சு அள்ளி எடுத்துருங்க மாவை. அள்ளிட்டு இதை மாதிரி ஆற வச்சுருங்க. இதை மாதிரி கட்டி இல்லாமல் ஆற வச்சுருங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து மாவு சேர்த்துருங்க. அதில் ஆற வச்சுருந்தேன் பாருங்கள், அவிச்சி அந்த மாவு எடுத்து சேர்த்துட்டு இப்போது சர்க்கரை சேர்த்துருங்க. இப்போ ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல கலரி இந்த மாதிரி கலரிடுங்க. அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. நிறைய தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். இங்கே பாருங்கள், நிறைய தண்ணி ஊற்றினோம்னா இதை மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள், அதை எடுத்து போடுங்க. இதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும்னு சொன்னேன், உங்களுக்காக காமிக்கிறேன். நிறைய தண்ணி ஊற்றுட்டீங்கன்னா பிடிக்க வராது கொழுக்கட்டை. தெரியுதுங்களா? இது தண்ணியாக இருக்குது. தண்ணி நிறைய ஊற்றிட்டோம் இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு கவலைப்படாதீங்க. அதுக்காக தான் கொஞ்சம் மாவு நம்ம எடுத்து வச்சுருப்போம். அந்த மாவு எடுத்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிருங்க.
பார்த்திங்களா, பிடிக்கவே வரல, தண்ணியாக இருக்குது. அதனால் மாவு கொஞ்சம் சேர்த்துருங்க. சேர்த்து இப்போ பாருங்கள், பிசைஞ்சிட்டு இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், மாவு கரெக்டாகிடுச்சு. இதை மாதிரி பதத்துக்கு வரணும். இப்போ இதை எடுத்து கொழுக்கட்டை பிடிக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்துருங்க. தேங்காய் சேர்த்துட்டு இப்போ பிசைஞ்சிருங்க. நல்லா பிசைங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேங்காய் பிசைஞ்சியாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிக்கலாம். வேறு உருண்டையும் பிடிக்கலாம், கொழுக்கட்டையும் பிடிச்சி வைக்கலாம். நமக்கு எது வேணுமோ அதை செஞ்சுக்கலாம். தேங்காய் எவ்வளோ அழகாக பிடிக்க வருது. அவ்வளோதான், எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. இதை மாதிரி பிடிச்சி வச்சுங்க கொழுக்கட்டை. இப்போது ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றிட்டு இது மாதிரி ஒரு தட்டு வச்சுருங்க. அது மேலே எல்லாத்தையும் எடுத்து அடுக்குங்க. உடையாது, தாராளமாக எடுத்து வேகமாக கூட வைங்க, ஒன்றும் ஆகாது, உடையாது. அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ இட்லி தட்டு மூடி வேக வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷம் வெந்த உடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை தொட்டு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான் வெந்துடுச்சு. நீங்கள் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, தொட்டுலாம் பார்க்கணுன்னு கூட இல்லை, வெந்துடுச்சு. உங்களுக்காக நான் தொட்டு காமிச்சேன். அவ்வளோதான், அவ்வளோதான். சூடாக இருக்கும்போதே தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரியும் சாப்பிட்லாம். இப்போ ஜீரா எப்படி காசுதுன்னு பார்க்கலாம். சக் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அரை கப்பு சர்க்கரை, இதை நல்லா சர்க்கரை கரையிற வரையும் கலக்கிக்கோங்க. அவ்வளோதான், சர்க்கரை கரைய போகுது. இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். பாருங்க கொதிக்குது. அவ்வளோதான், கொதிச்சிச்சு. இதை மாதிரி கொதித்த உடனே நம்ம கொழ நம்ம அவிச்சு வச்சுக்கிறோம் பாருங்க கொழுக்கட்டை, அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் நீங்கள். இது சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுனே இருக்கணும் போல் தோணும். அதையும் சாப்பிட்லாம், ஆனால் இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அந்த ஜீராவோடு சாப்பிட்றதுக்கு. ஜீரா இன்னும் திக்காக வேணும்னா கூட நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி பண்ணி பாருங்கள். நான் எப்படி செய்யணும் அதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே ஊற வச்சுட்டு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்படி வச்சு இப்போ பாருங்கள், அதில் ஜீரா ஊற்றுறேன். இப்போ இந்த ஜீராவும் அதையும் சாப்பிட்டேன்னு வச்சிங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். இதையே நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.